எடி, இறங்கிட்டு உங்க மாமியாருக்கு இந்த ஃப்ரூட்ஸு, இந்த ஹார்லிக்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகலான்னா? ஆமாம்மா, நானும் வாங்கணும்னு தான் நினச்சேன். சரி, அங்கே இறங்கிட்டு வாங்குவோம். அங்கே ஒரு பழக்கடை உண்டு, அங்கேருந்து வாங்கிட்டு போவோம். உங்கள் வீட்டுக்காரர் இப்போ அங்கே இருப்பாரா இல்லை வேலைக்கு போயிருப்பாரா? என்னம்மாம்மா தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். நான் ஃபோன் போட்டு 2 நாள் ஆகு. ஆ சரி சரி. ஏம்மா வா, இந்த கடையிலேருந்து பழம் வாங்கிட்டு போவோம். ஆ.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
தாத்தா, ஒரு அரை கிலோ ஆப்பிள், அரை கிலோ ஆரஞ்சு போட்டு தாங்க தாத்தா.
ஆ சரிம்மா, இரு எடுத்துட்டு வரேன்.
குட்டி, ஒரு அரை கிலோ வாழைப்பழம் வாங்கு. வேண்டாம்மா போதும், அங்கே திங்கிறதுக்கு யாரும் இருக்காவ, அவங்களும் அதிகமாக சாப்பிட மாட்டா. சரி, வெறும் கையில் போனோமேன்னு சொல்லி தான் வாங்கினேன். உங்கள் வீட்டுக்காரையே சாப்பிடுவாவ இல்லாட்டி? அவர் எங்க பழமே கையில் தொட மாட்டாருமா.
ஏம்மா இந்தாங்க, 150 ரூபா ஆச்சு.
என்ன தாத்தா ரொம்ப விலை சொல்லுதிய?
இல்லைம்மா, எல்லாத்துக்கும் இப்போ விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுல.
ம் சரி சரி, கொடுங்க. ஏம்மா இது வச்சுக்கோங்க. தாத்தா பணம் இந்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஏம்மா வாங்க போவோம், இப்படியே நடந்து போனால் போதும், இங்கே பக்கத்தில் தான் இருக்கு. ஆ வாம்மா போகலாம். ஏம்மா தாங்க, நான் வச்சுக்கேன். ஆண்டி நான் வச்சுக்கேன், அதுக்கு இப்போ என்ன, வா நடக்கலாம். வாரம் தாத்தா.
ஆ சரிம்மா.
எடி, உங்ககிட்ட உன் மாமியார் நல்லா சிரிச்சு பேசுவாளா? எங்கம்மா, அது எங்கிட்ட பேசவே செய்யாது. அப்போ எப்படி இருந்தோ அப்படி தான் இப்போவும் இருக்கு. சரி, உடம்பு சரியில்லாமல் இருக்கே, போய் பார்க்கணுமே, மாறி மருமக பார்க்க வரலன்ட்டு அக்கம் பக்கம் வீட்டில் எல்லாம் சொல்லி ஒரு மாதிரி பேசுவா. அதான் சரின்னு நானும் கிளம்பி வந்தேன். இன்னும் அப்படியே தான் இருக்காவளா? மாமியார் மருமகன்னா அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேம்மா, என்ன செய்ய முடியும்? ஆனாலும் இப்போ உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட நல்லா இருந்திருந்தா உடம்பு சரியில்லைன்னா நீ போய் நிப்பலா? எதுக்கும்மா அங்கே இருக்கட்டு, கூப்பிட்டு பார்ப்போம். வீட்டில் வந்து நிற்கனா நின்னுங்கன்னு சொல்லி வந்தா வரட்டும், இல்லைன்னா வேண்டாம். இந்த வீடு தானே ராணி? ஆமாம்மா, இந்த வீடு தான். இந்த வீடு உங்களுக்கு தான் கிடைக்குமா இல்லை உங்கள் வீட்டுக்காரவே தம்பிக்கா? அம்மா எதுக்கும்மா இந்த தேவையில்லாத பேச்செல்லாம்? யாரை கொடுத்தா என்ன, யாரை கொடுத்துருக்காங்களோ அவங்க சந்தோஷமா வாங்க வேண்டியதுதான். சரி வாங்க வாங்க, உள்ளே போவோம். எடி, உன் மாமியார் என்ன தான் படுத்திருக்காவ, உறங்கானு போல இருக்கு. ஆமாம்மா எழுப்புவோம், என்னாச்சு எதுக்கு, அவ எங்கே இல்லை போல இருக்கு, ஆஃபீஸ் போயிருப்பா போல. ஆமா போய் எழுப்பு போ. எத்தே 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 எந்திரிங்க, நான் ராணி வந்திருக்கேன். யாரு? எத்தே நான் உங்க மருமவ ராணி. யாரு, ராணியா? வாமா, நல்லா இருக்கியா? ஆமாத்தே நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்னவல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இருமா, அது யாரு உன் கூட வந்திருக்குது? அது எங்க அம்மா, மறந்துட்டேலோ? அதாவது ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தேலா, எனக்கு ஞாபகம் இல்லை. சரி இருங்க. என்ன மைனி, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஏதோ இருக்கேம்மா. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு மருமவன் சொன்னான். அதான் சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் இங்கே தான் நிற்கேன், மாவ வீட்டில் தான் நிற்கேன் 2-3 நாளா. என்ன பார்த்துக்க தான் இங்கே யாரும் இல்லைன்னு என் மாவன் வேலையும் சோழியும் விட்டுட்டு இங்கே வந்து நிற்கா. என்ன செய்ய முடியும்? எனக்கு எங்கேயா போய் நிற்க முடியும்? ஏன் மைனி அப்படி பேசுறீவ? நான் அங்கே வந்து நிற்க வேண்டியதுதானே ராணி வீட்டில்? அதெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா. சரி இருங்க, நான் ஏதாவது போய் சாப்பிட எடுத்துட்டு வரேன். ஏத்தே நீங்கள் இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டாத்தே? நான் அந்த பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டா? இந்த ஜூஸ் எல்லாம் எதுவும் வேணாம்மா. அதாவது டீ ஏதாவது போடதா இருந்தால் எனக்கு ஒரு அரை கிளாஸ் போட்டு எடுத்துட்டு வா. ஏம்மா நீங்கள் இருந்துக்கோ, பேசிட்டு இரு, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். சரி டீ. உங்கள் பேரை நான் மறந்து போயிட்டேனே. என் பேர் அழகம்மாள். என்ன அழகு அழகுன்னு கூப்பிடுவாவ. இப்போ ஞாபகம் வந்துச்சு, அழகு. ஏதாவது சேர் இருக்குல்ல, நான் அந்த சைடு கிடக்கு, எடுத்து போடுகியா? நான் சேர் போடேன். அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டுக்கார வேலை நல்லா இருக்காவளா? உடம்புலாம் நல்லா இருக்கா? ஆமாம் மைனி, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறை? ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைகள் வேணும். பொம்பளை பிள்ளைகள் இருந்தா அவங்க வீட்டில் போய் நம்ம நிற்கலாம். என்ன செய்துக்கு? எனக்கு ரெண்டுமே ஆம்பளை பிள்ளைகள். என்ன இது ஆம்பளை பையன் என்ன வேலைக்கு போகாமல் இங்கே 2 நாள் லீவை போட்டு நின்று என்ன பார்த்தான். இன்னைக்கு தான் காலையில் போயிருக்கான் வேலைக்கு. நீங்கள் ராணி வீட்டில் வந்து நிற்க வேண்டியதானே மைனி? மருமகவெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாவ. எதுக்கு சும்மா அவங்களுக்கு பாரமா? என் மோவ அப்படி கிடையாது மைனி, அவ நல்லா பார்த்துப்பாவ. என்கிட்ட வரும்போது கூட சொல்லிட்டு வந்தா, போகும்போது எங்கள் அத்தை வந்தா கூட்டிட்டு போகணும்னு சொல்லி. நீங்கள் ஒரு 2-3 ட்ரெஸ் எல்லாம் எடுங்க. ஒரு மாதம் அங்கே வந்து நின்னா உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்ல. மருமகனுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், அங்கேருந்து பக்கம் பத்தலாம். அதனால தான் சொல்லுங்க, நீங்கள் அங்கே வந்து நில்லுங்களா, நானும் நிற்பேன்ல. பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்கும் உங்களுக்கு. இங்கே இப்படி தனியாவேலாம் இருக்கணும். இல்லை இல்லை, அவள் வந்து பார்த்துக்க மாட்டா, எனக்கு தெரியும். சை, என்ன பொம்பளை இது, பார்த்துக்க மாட்டா பார்த்துக்க மாட்டானே சொல்லிட்டு இருக்கா. என் பிள்ளைய நான் அப்படியே வளர்த்துட்டு இருக்கேன். மைனி அவள் வரும்போது கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தா. அத்தைக்கு உடம்பு சரியில்லை, இங்கே பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் போகும்போது கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா வீட்டுக்காரர்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் வந்தா. அங்கே வந்து 2-3 ரூம் இருக்குல்ல, நீங்கள் ஒரு ரூமில் தங்கிக்கிடுங்க, என்ன பிரச்சனை இப்போ? பார்க்கட்டு பார்க்கட்டு, முடிஞ்சுன்னா வந்து நிற்கி. நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்காரர்களும் வந்திருக்காவளா என்ன? இல்லை இல்லை, நான் மட்டும்தான் நிற்கேன். அவங்களுக்கு அங்கே தோட்டத்தில் வேலையெல்லாம் இருக்கும்ல, அதனால வரல. நான் மட்டும்தான் இங்கே மகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு வந்து நிற்கேன். இப்போ நீங்கெல்லாம் வந்து நின்னா உங்கள் மவ நல்லா பார்த்துப்பாவளோ? அவ நீங்கள் வந்து நின்னாலும் பார்த்துக்குவா, அவளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் அம்மையை பார்த்துக்க மாதிரி மாமியாரை பார்த்துக்க மாட்டாவல்ல. நீங்கள் வந்து நின்று பாருங்க, நீங்கள் வந்து நின்னதே கிடையாதுல. அங்கே வந்து ஒரு வாரம் நின்னுங்க, உங்களுக்கு அங்கே அவ நல்லா பார்த்துக்கான்னு தோணுச்சுன்னா அங்கே நின்றுக்கோங்க, இல்லைன்னா திரும்ப வந்துருங்க, அவ்வளோதானே. பார்க்கட்டு பார்க்கட்டு, அவன் வந்துட்டே சொல்லுங்க. ஏம்மா என்னங்க டீ எடுத்துக்கோங்க. கொண்ட டீ. ஏத்தே உங்களுக்கு நான் டீ வச்சிருக்கேன், எடுத்துக்கிடுங்க. நான் என் டீ எடுத்துட்டு வரேன்.
ராணி, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கா என்ன? ஆமாத்தே, இன்னைக்கு மூத்தவளுக்கு பரீட்சை இருக்கு, அதனால அவ ஸ்கூலுக்கு போயிருக்கா. ரெண்டாவது உள்ளவ வீட்டில் தான் இருக்கா, படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு நாளைக்கு பரீட்சை. எதுக்கு இன்னும் போட்டு படிக்க வச்சுட்டு இருக்க? கெட்டி கொடுக்க வேண்டியதானே, நல்ல மாப்பிள்ளை ஏதாவது வந்துனா. ஏத்தே, கெட்டி கொடுக்க அளவுக்குலாம் வயசு ஆகலை ரெண்டு பேருக்கும். இன்னும் மூத்தவ வந்து +2 படிக்கா, ரெண்டாவது உள்ளவ +1 படிக்கா. ஒரு வயசு வித்தியாசம் தானே ரெண்டு பேருக்கும். இன்னும் ஒரு 2-3 வருஷம் போயிட்டு படித்து ஒரு வேலை இல்லைன்னா ஏறிட்டு தான் கெட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த பொட்டை பிள்ளைகளை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது சரி கிடையாது. 20-18 வயசு ஆனதும் கட்டி கொடுத்துடணும். வீட்டில் வச்சுட்டு இருந்தா சும்மா தேவையில்லாத பேச்சு வார்த்தைகள் எல்லாம் கேட்க வேண்டியது இருக்கும். சை, வயசு ஆவ ஆவ இது ரொம்ப மோசமாலாம் பேசிட்டு போவு. என் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். இல்லத்தே, அதெல்லாம் கிடையாது. பழைய காலத்தில் தான் 18 வயசு முடிச்சதும் கல்யாணம் பண்ணி வைப்பாவ. 18 இல்லை, 13 14 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைப்பாவ. இப்போ அப்படி கிடையாது. பொம்பளை பிள்ளைக்கு 21 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுவும் அவங்களெல்லாம் நல்லா படிக்க வைக்கணும். அவங்கெல்லாம் நல்லா படித்து இதானாதான் நம்மளை பார்த்துக்கிடுவாவ. அப்புறம் என் பிள்ளைகளுக்கு என்கிட்ட கேட்காம எதுவும் பண்ணாதத்தே, என்னனாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவாவ. ஆ, உன் பிள்ளைகளை மட்டுமா, உன் புருஷனும் உங்ககிட்ட கேட்டதை எல்லாம் செய்யான். நான் வளர்த்து விட்ட கடனுக்கு ஏதோ பார்க்கணுமேனு இங்கே வந்து நிற்கான். இல்லைன்னா நான் இப்படியே அனாதை கடந்து சாக வேண்டியதான். இதே எதுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் வரும்போதே எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், உங்களையும் போகும்போது வேணும்னா கூட்டிகிட்டு போகணும், அங்கேயே நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் பார்த்தா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. பின்ன என்ன டி, என்ன பாரு எப்படி இங்கே அனாதையா போட்டு வச்சிருக்காவான்னு சொல்லிட்டு. எனக்கு உடம்பு சரியில்லை, என்ன பார்க்கறதுக்கு ஒருத்தியும் கிடையாது. மருமக வீட்டில் போய் நிற்கலான்னா நீ பார்த்துக்கவே மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் டி. முன்னாடி ஒரு வாட்டி இப்படி தான் நீ என்ன நல்லா ஏசி விட்ட, உனக்கு ஞாபகம் இருக்கா? எத்தே, அத்தையும் மருமகளும்னா சண்டை வரதான் செய்யும். உங்க பொண்ணு உங்களை திட்டினாங்கன்னா நீங்க ஏத்துக்கிட மாட்டேலா? அதே மாதிரி நினைச்சுக்கிட வேண்டியதானே. எதுக்கு மருமக திட்டிட்டான்னு நினைக்கிறீங்க? ஆ, இப்போ நீ இப்படியெல்லாம் சொல்லுவ, அங்கே வந்து நின்னதுக்கப்புறம் ஆ உன்னா நீ என்கிட்ட சண்டைக்கு தான் நிற்குவ. ம், பார்த்தாலே தெரிய அவ சண்டைக்கு நிற்குவான்னு. இந்த நிலைக்கு தான் நிற்கா, இவளை எப்படி அங்கே கொண்டு வந்து விடறதுக்கு? இப்போ ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு என்ன பார்க்க வந்திருக்கேன். கல்யாணம் ஆகி 2 வாரம் ஆகு, இன்னைக்கு வரைக்கும் வந்தியா? இன்னைக்கு தானே வந்த. எத்தே, உங்களை பார்க்க வரக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கு. எங்கள் அம்மாட்ட வேணா கேட்டு பாருங்க. ரெண்டு பேருக்கும் பரீட்சை நடக்கு. மாற்றி மாற்றி ஒரு நாள் ஒருத்திக்கு அடுத்த நாள் ஒருத்திக்குன்னு இருக்கும். சரி, இன்னைக்கு என்னதான் ஆனாலும் பார்த்துருவோன்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆ, உனக்கு ஒரு நாள் கூட உனக்கு இங்கே வந்து பார்க்கறதுக்கு டைம் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லுவேன், நான் நம்பணுமா? போன வாரம் 3 நாள் லீவ் இருந்தலாட்டி சிவராத்திரியும் அதுக்கு அடுத்த சனி ஞாயிறு 3 நாள் லீவ் இருந்தலா. ஒரு நாள் ஒரு 8 வந்து பார்த்துட்டு போனால் என்ன ஆயிடும் உனக்கு? தே, அன்னைக்கு நாங்கள் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருந்தோம் தே, இந்த சிவராத்திரி அன்னைக்கு. அது 2 நாள் விட்டு தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயானே. ஓ, அப்போ இன்னும் நல்லா ஊர் சுற்றிட்டு தான் தெரியும். இல்லத்தே, கோயிலுக்கு வீட்டுக்கிட்டே எல்லாரும் போனவ கூப்பிட்டாளா, சரின்னு எங்க இவங்க உங்கள் மகனுக்கு ஃபோனை போட்டு கேட்டேன், போயிட்டு வான்னா. அதனால தான் எங்கள் அம்மா நின்னால பிள்ளைகளை பார்த்துக்குவோன்னு சொல்லி என் பிள்ளைகளையும் தங்கச்சி வீட்டில் அம்மையும் பிள்ளைகளையும் தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு நான் போயிட்டு வந்தேன். அப்போ உனக்கு ஊர் சுத்ததுக்கெல்லாம் நல்ல ஒரு நேரம் இருக்கு. இங்கே வந்து ஒரு 2 நாள் எனக்கு கூட நின்று என்ன கொஞ்சம் பார்த்துக்கிட்டா என்னடி, அங்கே வா அங்கே வான்னு கூப்பிடுங்க. என்னால் இங்கேருந்து அங்கே வரைக்கும் வரவா முடியும் பஸ்ஸில்? டே, அங்கே வர வரதுக்கு என்ன கஷ்டம்? நான் ஒரு காரை ஆட்டோவும் பிடிச்சி உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கேருந்து ஆஸ்பத்திரியெல்லாம் கிட்ட இருக்குல்ல. எங்கள் வீட்டுக்காரவளுக்கும் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கிட்ட தான் இருக்கும். இங்கேருந்து அங்கே வரைக்கும் அவங்களுக்கும் போகிறதுக்கு கஷ்டம் தானே. நீங்கள் எங்கள் கூட வாங்க, ஒரு 2-3 சேலை எடுத்து ஒரு பேக்கில் வைங்க. போகும்போது நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி போகலாம்.
வேண்டாம் டி, என் மாமன் வரட்டு, அவன்கிட்ட கேட்டுட்டு அவன் என்ன சொல்லுதானோ நான் தான் கேட்பேன். சரி கேளுங்க, நீங்கள் கேட்டுட்டு மெதுவாக வாங்க, நான் உங்களுக்கு ஃபோனை போட்டுக்கேன். ஆ ஆ நாங்கள் வரதெல்லாம் சரிதான் டி, நான் என்ன சொல்லுகேனோ அதுதான் நீங்களாம் கேட்கணும், புரியா? சும்மா என்கிட்ட நை நைன் எல்லாம் நிற்கக்கூடாது. சரி அத்தை, நீங்கள் வாங்க, அது உங்கள் வீடு தான். அங்கே நீங்கள் எப்படி வேணுமோ இருந்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் செஞ்சு தருவேன். டைமு டைமு சாப்பாடு எல்லாமே உங்கள் பெட்டுக்கிட்டே வந்துடும். கவலைப்படாமல் நீங்கள் இருங்க. ஆ ஆ ஆ. ஏம்மா அழகு, நீ டீ குடி, நீ ஏன் வச்சுட்டே இருக்க, குடி. இங்கே டீ குடிக்கிறது ஒன்று தான் குறைச்சல். என் கண்ணு முன்னாடி என் பிள்ளை என்னெல்லாம் பேசுதா. இந்த பேத்தையும் பாரு, சிரிச்சிட்டே இருக்கு. நல்ல நாள் திருப்பி கொடுக்காம. மாமியாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதான், அதுக்குன்னு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்னத்த சொன்னாலும் சிரிச்சிட்டே இருக்கும் பேத்த மாதிரி.